ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம சாவு வீடு அதாவது saa vee படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கி இருக்கிறது ஆண்டன் அஜித். இதில் உதய் தீப், ஆதேஷ் பாலா, ஆஷிகா, ராட்சசன் யாசர், மாஸ்டர் அஜய், கவிதா சுரேஷ், பிரேம் சேஷாத்ரி, ஷியாம் ஜீவா, பாவனான்னு பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. வீடே துக்க வீடாக மாறி போயிடுது. ஆனால் இதிலிருந்து தான் ஒரு புது பிரச்சனையே ஆரம்பிக்குது. இறந்து போனவருக்கு ஒரு பொண்ணு இருக்கும். இந்த பொண்ணோட லவ்வரும் இந்த வீட்டுக்கு வந்திருப்பான். நைட் டைம் ஆயிட்டனால இந்த பாடியை பார்த்துக்கப்பான்னு சொல்லி அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே தூங்கிடுறாங்க. இந்த பையனும் முழிச்சிருந்து பத்திரமா பாடியை பார்த்துக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே இவனும் தூங்கிடுறான். திடீர்னு பார்த்தா அந்த பாடி அங்கே இல்லை. ஒருவேளை யாராவது கடத்திட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சு போலீஸ் அவங்களோட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. பாடி காணாம போனதுல இருந்து இறந்து போனவரோட ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாருமே ஹீரோவான உதய் தீப் மேலதான் சந்தேகம் வரும். அது மட்டும் இல்ல, இவரோட லவ்வருக்கும் இவர் மேலதான் சந்தேகம் இருக்கும். அந்த பாடியை நான் திருடலைன்னு இவர் நிரூபிக்கிற சீன்ஸ் எல்லாமே ரொம்ப காமெடியா தான் இருக்கும். ஹீரோயின் கவிதா சுரேஷும் நடிப்பு ரொம்ப யதார்த்தமா இருந்தது. இந்த பாடி மிஸ்ஸிங் கேஸை எடுத்து நடத்துகிற போலீஸ் ஆதேஷ் பாலா ரொம்ப ஸ்பீடாக இன்வெஸ்டிகேட் பண்ணுவார். இவரோட நடிப்பும் நல்லாயிருக்கும். படத்தில் நடிச்சிருக்க மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல கதைக்களம் தான். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.